என்னாச்சு? நமக்கு போனே எடுக்க மாட்டேங்க. போனை பார்த்துட்டும் திருப்பி கூப்பிடுவான்னு பார்த்தா கூப்பிடையும் மாட்டேங்காள. எது நம்ம மேலே கோபமாக இருப்பாளோ? சரி, எதுக்கோ மறுபடியும் போட்டு பார்ப்போம், இந்த முறை எடுக்கலாம் இல்லையான்னு. எடுக்கலைன்னா நாளைக்கு வீட்டுக்கே போய் பாத்திர வேண்டியது தான்.
இல்ல என்னைய நல்லா ஏமாத்திட்டியல்ல.
என்னது ஏழையா? மரியாதை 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 ரொம்ப முக்கியம்.
உங்களுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது, போங்களே.
சரி சரி, கோவப்படாத சஞ்சனா, கீழே இறங்கு. என்னது கீழே இறங்குறதா? வாய்ப்பே கிடையாது. தோப்பகரணம் பத்து தோப்பகரணம் போடணும். நான் கழுதை நான் கழுதைன்னு போடு.
ஆ நானும் போட மாட்டேன், நான் கீழே இறங்க போறேன்.
இப்ப மட்டும் நீ கீழே இறங்கணும்னு வையா, ரெண்டு குடுமையையும் கட் பண்ணி விட்டுருவேன் பத்துக்க. ஒழுங்கு மரியாதையா அதுல நின்று தோப்பகரணம் போடுற நீ. நீ தானே இந்த விளையாட்டு விளையாடுவோன்னு சொன்ன, ரம்மி போர் அடிக்குதுன்னு. அப்புறம் என்ன இப்ப தோப்பகரணம் போடு.
இல்ல சஞ்சய் பாவல சஞ்சனா விடல. பாரு சரண்யா உங்க அண்ணன் எப்படி பண்றாங்கன்னு.
சரண்யா அங்க பாரு, நீலாம் இவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. இவ எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா?
என்ன என்ன எப்படிப்பட்ட ஆளு? நான் ஒழுங்கா தான் விளையாடினேன், உங்களை மாதிரிலாம் ஒன்றும் ஏமாத்தி விளையாடல. என்னன்னா நீங்க பண்ணைய கடையில அவ்வளவு கடையை ஒளிச்சு ஒளிச்சு வச்சது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியலோ? நான் பார்த்தேன், நீங்க பண்ணைய கடை அடுக்கிற சாக்குல உங்க சீட்டெல்லாம் அதுக்குள்ள போட்டு போட்டு ஒளிச்சு வச்சிட்டீங்க. அதனாலதான் நீங்க ஜெயிச்சிய. என்னைய வேணும்னே கழுதையாக்கிட்டீங்க. நான் இல்லைன்னா ஜெயிச்சிருப்பேன் தெரியுமா?
ஆ கிழிச்சிருப்ப. சரி பாவமே நமக்கு சீட்டு முடிஞ்சிட்டேன்னு உனக்கு விளையாடி தரலான்னு ஹெல்ப் பண்ண வந்தா கடைசியில நான் என்னாலதான் நீ தோத்தன்ற மாதிரி சொல்றியோ? இதெல்லாம் சரிப்பட்டு வராது பத்துக்க. அதே போல நான் பண்ணை கடலெல்லாம் என் கடலாம் மறைச்சு வைக்கல, நான் நேர்மையா தான் விளையாடுனேன். சும்மா என் மேல பழியப்படாத குடுமி, அப்புறம் அவ்வளவுதான் பத்துக்க.
போங்க, எல்லாரும் என்னையும் ஏமாத்துறீங்க. இனிமே நான் உங்க கூட விளையாட்டுக்கே வர மாட்டேன் பேரு.
வராத இனிமே தயவு செய்து எங்க கூட விளையாட வராத. அப்படியே வந்தேன்னு வையன் உன்னைய விளையாட்டுக்கு நாங்க சேர்க்கையும் மாட்டோம்.
என்ன பாருல, இந்த நீ எப்படி வெறுப்பேத்தியா என்னைய.
சரி சரி அழாத, சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றேன். இறங்கு இறங்கு இறங்கி வா. ஆஹா, மேல இருந்து கீழே இறங்குனேன்னு வையன் தூக்கி மாடியில இருந்து வெளியே தூக்கி போட்டுருவேன் பாத்துக்க.
நான் பாருல எப்படி சொல்லியாவன்னு.
சும்மா வந்துட்டு விளையாடுறவளா?
இல்ல இவ செஞ்சாலும் செய்வாவ, பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கவளா. இவ எப்படி நின்னு தூக்கி எரிஞ்சாலும் எரிஞ்சிருவாவ. இல்ல சஞ்சய் சும்மா இல்ல, அவளை வெறுப்பேத்தாத. வேற அலையே ஆரம்பிச்சிட்டா.
எல்லாம் கல்லடுவ, முதல்ல கண்ணீர், இதெல்லாம் நம்பாத.
போங்க, இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஆ நீ பேசாண்டா. இப்ப மட்டும் அப்படியே முழு முழுன்னு அப்படியே சஞ்சய் தான் சஞ்சய் தான்னு பேசிக்கிட்டே இருக்க பெரிய என்கிட்ட சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்கா. போ போ
இருங்க, எங்க அம்மாட்ட போய் நான் சொல்றேன்.
போ போய் சொல்லு. உங்க அம்மாட்ட சொன்னா நாங்க என்ன பயந்துருவோமோ? போறதுக்கு முன்னாடி பத்து தோப்பகாரணம் போட்டுட்டு போ, இல்லைன்னா போக விட மாட்டேம்மா.
இல்ல சும்மா இல்ல சஞ்சய், அவளை பாரு எப்படி அழியான்னு. சஞ்சனா அழாத, அவன் ஒரு லூஸ் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பா, நீ கீழே இறங்கு. ம்
இங்க பாரு, இப்ப மட்டும் நீ கீழே இறங்குனு வைக்கி தூக்கி வெளியே போட்டுருவேன் குடுமி.
பாரு பை எப்படி சொல்லியாவன்னு. அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான், நீ அத்தையை கூப்பிடு, அத்தை வந்தவனா பயந்துருவான். ம் எம்மா இங்க பாரு அந்த சஞ்சய் என்னன்னா.
ஏ வாண்டு, இங்க பாரு, சும்மா அத்தையை கூட்டாலாம் நான் பயந்துருவேன்னு நினைக்காத. ஒழுங்கு மரியாதையா தோப்பகாரணம் போடுறியா இல்லையா?
ம் தோப்பகாரணம் போட மாட்டேன், போங்க.
இல்ல பாவல பாரு சஞ்சனா எப்படி அழுறான்னு. ஐயா இங்க பாரு, உன் தங்கச்சிக்கு பாவெல்லாம் பார்க்க முடியாது. ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், தோப்பகாரணம் போட்டே ஆகணும். அப்ப நீ தானே தோப்பகாரணம் போடணும். அவளே ஜெயிச்சிருந்தா கூட ஜெயிச்சிருப்பா. அவ சீட்டை வாங்கி நான் விளையாடி தரேன்ட்டு நீ தான் சொல்லி தரேன்னு சொல்லி தரேன்னு கடைசியில அவளை தோக்க வச்சது. என்ன அண்ணங்காரன் தங்கச்சிக்கு சப்போர்ட்டா?
இதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. இரு, இப்ப என்ன பண்றேன்னு பாரு உங்க தங்கச்சிய. ஏ வாண்டு, இப்ப தோப்பகாரணம் போட போறியா இல்லையா?
ம் போட மாட்டேன், போங்க.
இரு, அப்போ உன்கிட்ட பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
இல்ல சஞ்சய் அவளை இறக்கி விடல.
இங்க பாரு சரண்யா, தேவையில்லாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. நேரா கொண்டு போய் இவளை தண்ணி தொட்டில வச்சு முக்க போறேன் விரிப்போம்.
ஆ சும்மா இருங்க சஞ்சய், நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சொல்லு சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாரு, உன்னையே மாடியில இருந்து தூக்கி வெளியே தான் எரியலான்னு பார்த்தேன். இப்ப தண்ணி தொட்டிக்குள்ளதான் இருந்து முக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வையி, தூக்கி வெளியே எரிஞ்சிருவேன் பத்துக்க.
இல்ல சஞ்சய் அவளை விடல. அம்மா இங்க பாரு அந்த சஞ்சய் அண்ணாவே.
உங்க அம்மா வந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டி வந்தாலும் சரி, நான் உன்னை இன்னைக்கு தண்ணிக்குள்ள போட்டு முக்குறது முக்குறது தான்.
இல்ல நில்லுல சஞ்சய்.
என்ன இவன் பைத்தியக்காரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்? இல்ல மாப்பிள்ள நில்லு.
எம்மா
ம், அவ்வளவுதான், சோழி முடிஞ்சுது.
இல்ல சஞ்சய் கிறுக்கா, ஏன் இப்படி பண்ணுனா? அவளை கொண்டு வந்து இந்த தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுட்டேன். பாருங்க சஞ்சய், நான் உங்களை எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்கேன்.
இல்ல வாண்டு, உனக்கு சொல்ல போனா நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன். அடிக்க வெயிலுக்கு வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. இந்த தண்ணிக்குள்ள ஸ்விம்மிங் பூலுக்குள்ள நீச்சல் அடிக்கும் மாதிரி நல்லா இந்த டப்புக்குள்ள கடந்து அடி. உங்க வீட்டுல அதுக்கு தானே உனக்கு வாங்கி தந்திருக்காவ.
இது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்காக எங்க அப்பா வாங்கி தந்தது.
சரி, சின்ன பிள்ளையில வாங்கி தந்தாலும் உனக்கு தானே வாங்கி தந்தாவ. இப்ப என்ன இதுல நீச்சல் அடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கா என்ன? நீ பாட்டுக்கு நீச்சல் அடி, யாரு கேப்பா?
மூஞ்ச பாருங்க, இப்ப நான் உங்ககிட்ட கேட்டேனோ?
நீ தோப்பகாரணம் போட சொன்னா போடல, அதனாலதான் கொண்டு வந்து இங்க கொண்டு போட்டேன். நீ ஒழுங்கா தோப்பகாரணம் போட்டிருந்தா உன்னைய நான் அங்கேயே விட்டுருப்பேன். அப்பல நான் அப்பயே சொன்னேன் அவளை விட்டுருன்னு. இப்ப தேவையா பாரு, ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. எங்க அப்பா வேற நேரம் வேற ஆச்சு. அவ வேற ஒண்ணுக்கு ரெண்டா எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்தான்னு வையி, உன்னைய தான் சத்தம் போடுவாவே எங்க அப்பா. அட நம்ம மாமா தானே, நான் பாத்துக்கிட்டேன் விடு.
ஆ நான் எங்க அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன் பாருங்க.
சொல்லிக்கடி வாண்டு போடி.
அம்மா பாரு அந்த சஞ்சய் அண்ணாவே. சஞ்சனா அழாத நில்லு, நானும் வரேன். ஆ
சரண்யா,
ஒரு கோடி உந்தன் உயிர் தேடி வந்தது உன் வார்த்தை தேன் வார்த்தது.
சரண்யா ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ ஒண்ணும் இல்ல சரணத்தா, thanks தான். சிச்சோ எனக்கு வெக்க வெக்கமா வருதே. ஐயோ பெருமானே, நான் என்ன செய்வேனோ?
என்ன இந்த பிள்ளை அடிக்கடி லைலா மாதிரி கண்ணை சுருக்கி சுருக்கி நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு போகுது. இது எங்க போய் முடிய போகுதோ தெரியலையே.
யார் அது வேலை செய்ய விடாம போன் அடிச்சுக்கிட்டே கிடக்குது? கண்ட கண்ட நம்பர்ல இருந்து போன் வருது. இந்த மனுஷன் வேற எந்த போனும் அப்படி நம்பர்ல வந்தா எடுக்காதங்காரு. நான் என்னத்தை செய்ய? இந்த பயட்டையும் சொன்னாலும் கேட்காண்டீங்க. எடுத்து யாரு என்னன்னு கேளுனாலும். அட சாரு தான் போட்டிருக்கா. ஆ சொல்லு சாரு. ஆ அண்ணி, நான் இந்த பிள்ளைகளுக்கு போனு போட்டு போட்டு பார்க்க இந்த ரெண்டு பிள்ளைகளும் போனும் எடுக்காண்டங்கு. என்ன பண்ணிட்டு கிடக்குவ நீ? ஆ நல்லா இருக்காவ சாரு. அப்புறம் ரெண்டு பிள்ளைகளுக்கும் போனை போட்டு பார்த்துட்டு தான் அப்புறம் எனக்கு போட்டுட்டு நடந்தியோ? ஆமா அண்ணி. எம்மா அங்க பாருவே. என்னடா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேம்ல, என்னாச்சு நீ? நீ என்னத்துக்குலாம் இப்ப தண்ணியை மேல ஊத்திட்டு வந்து நிக்கா? நான் ஒன்னும் தண்ணியை மேல ஊத்தல. சஞ்சய் என்னதான் என்னைய தூக்கி கொண்டு போய் அந்த ஸ்விம்மிங் பூல் டப்பு இருக்குல்ல அதுக்குள்ள தூக்கி போட்டுட்டாவ. இந்த சஞ்சய் பையன் இங்க தான் அவகிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அங்கேயும் போய் வம்பு வளர்த்துக்கிட்டா இருக்கான். சஞ்சய் தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுட்டானா? நீ என்ன பண்ணுன அப்போ? நீ ஏதோ வேண்டாத வேலை பண்ணிருப்ப, அதான் அவன் எப்படி செஞ்சிருப்பான். போங்க போய் துணியை மாத்து. தொப்பக்கட்டையே நினைச்சுக்கிட்டு அப்படியே வீடு முழுக்க நடந்துகிட்டு இருக்காத, வேற வலிக்கு உளுந்து கிடப்பா நீ தான். போ மணி முதல் அவையில என்ன ஏதுன்னு கேளு.
நான் அம்மா கிட்ட சொல்லி கொடுப்பேன்னா சொல்லிக்க சொல்லிக்கங்க அவ.
நீ பண்ணி அட்டுழியெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. போ போய் ஒழுங்கா போய் துணியை மாத்து.
நமக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாவ. இரு அப்பா வரட்டும், அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிடுறேன்.
போ போ போய் முத துணியை மாத்து, காய்ச்ச கீச்ச பிடிச்சிக்க போகுது.
ஆ அடிக்க வெயிலுக்கு காய்ச்சல் அடிக்கும் காய்ச்ச. போ நான் மறுபடியும் தண்ணிக்குள்ளே விளையாட போறேன்.
என்னமும் பண்ணி தொலை, போ இடத்த காலி பண்ணு.
ஏ வாண்டு, என்ன உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டியா?
தூர வாங்க.
அண்ணி என்னாச்சுங்க, எதுவும் பிரச்சனையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாரு. அவிய ரெண்டு பேரும் எப்பயும் இப்படி சண்டை போடியது தானே, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிடப்படாது. சரி சொல்லு சாரு, என்ன விஷயமா ஃபோன் பண்ணா? பிள்ளைகிட்ட வேணா போனை கொடுக்கட்டுமா, பேசுறியா? இந்தா சஞ்சய் வாரான்.
என்னத்த என்ன சொன்னா உங்க பொண்ணு?
இல்லை நீ, நான் அவன்கிட்ட அப்புறம் பேசிக்கிடியே. நான் இப்போ வேற உங்ககிட்ட தான் பேசுறதுக்கு கூப்பிட்டேன். தயா உங்க அம்மா தான் பேசியா, பேசுறியா?
எங்க அம்மாவா? எங்க அம்மா கூப்பிடுறதா இருந்தா எங்க பொண்ணுக்கு தானே கூப்பிடுவாங்க, உங்களுக்கு போட்டு எங்க கிட்ட பேசுறாங்களா? இந்த அளவுக்கு எங்க அம்மா பிஸி ஆயிட்டாங்களோ? சரி கொண்டாங்க பாப்போம்.
இல்லையா உங்க அம்மா ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்காவ, நீங்கள் தான் எடுக்கலன்னா எனக்கு மறுபடியும் கூப்பிட்டா. நீ பேசு பேசு, உங்க அம்மாட்ட பேசு.
ஓ அப்படியா, சரி. ஆ சொல்லுமா.
உன்கிட்ட போனை தந்துட்டாவளோ? சரி எல்லாம் என்ன பண்றீங்க? போனை போட்டா எடுக்க முடியல. உனக்கு போட்டு பார்த்தேன், சரண்யாக்கும் போட்டு பார்த்தேன், ரெண்டு பேரும் எடுக்கலன்னு தான் உங்க அத்தைக்கு போட்டேன்.
ஆ நாங்களாம் விளையாடிக்கிட்டு இருந்தோம்மா, அதான் கவனிக்கல.
உங்க அத்தை வீட்டில் இருந்ததை என்னைய தேடவே இல்லை. ஒரு போனை போட்டு அம்மா என்ன பண்ணியா ஏது பண்ணியா பாட்டி என்ன பண்ணியாவன்னா ஒரு வார்த்தை கேட்கல.
அம்மா கொஞ்சம் விளையாட்டு பிஸியில இருந்துட்டோமா, சொல்லுங்க.
இல்லை சஞ்சய், நாளைக்கு சென்னைக்கு கிளம்ப வேண்டியிருக்குது பத்துக்க, ஒரு கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு. நீங்களும் ரெண்டு பேரும் வாரியலா இல்லை அத்தை வீட்டில் அங்கேயே இருக்கீங்களா?
சென்னைக்கா?
ஆமால, உங்க அப்பாக்கு பெரியம்மா மோவலுக்கு ஏதோ ஃபங்க்ஷனா, அதனால ருக்காச்சி கண்டிப்பா போகணுங்காவ. அதனால அவ்வளோ போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிம்மா. இப்போ நாங்க கிளம்பி வீட்டுக்கு வரணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், அங்கே உடம்புல வந்து தானே பஸ் ஏறணும் சென்னைக்கு. அதனால நீங்கள் அங்கேயே இருங்க, வரும்போது துணிமணியெல்லாம் நான் எடுத்து வச்சு கொண்டாரேன், அப்படியே கிளம்பிடலாம்.
ஆ சரிம்மா.
சரி நீ சரண்யா கிட்ட சொல்லிடு, இப்போ போன அத்தை கிட்ட கூட நான் அத்தை கிட்ட பேசிக்கிட்டேன்.
ஆ சரிம்மா. தங்கத்தை அம்மா பேசணுமா உங்ககிட்ட?
என்னாச்சியா, எதுவும் பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை, தனிங்க பேசுங்க.
ஆ சொல்லு சாரு, என்னாச்சு? பிள்ளைகள எதுவும் கிளம்ப சொன்ன போல இருந்தது. இல்லை நீ சென்னை வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு பார்த்துக்கிடுங்க. எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு பெரியம்மா மோளுக்கு கல்யாணமா, அதுக்கு போகணுன்ட்டாவ. அப்படியா? நானும் என்னடா பிள்ளைகளுக்கு லீவ் இருக்கா திடீர்னு கிளம்பணுங்கிறது வேலை என்னாச்சு ஏதாச்சும் நினச்சிட்டேன். இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்கு தான் நீங்கள் வரியெல்லாம் இல்லை அத்தை வீட்டில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டேன். அவன் வாரேங்க. அப்படியா? சரி வாரன்ற பிள்ளையில விட்டுட்டு போக முடியாதுல்ல. சரி அப்படின்னா கையோட ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போயிடலான்னு தான். சரி அப்போ அங்கேயே இருங்க, நான் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கே நான் வண்டி ஏற வரும்போது கூப்பிடியேன் அப்படின்னு இருக்கேன். அதனால பிள்ளைகள் ரெண்டு பேரும் அது வரைக்கும் அங்கே இருக்கட்டும் நீ. ஆ சரி சாரு. ஆ சரி அண்ணி, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். ஆ சரி. அப்போ என்ன மருமவளே, என்னமோ திருட்டு பூனை பாலை குடிச்சிட்டு வந்து நிற்க மாதிரி அது பாட்டுக்கு வந்து நிற்க. துணியெல்லாம் காய போட்டு எடுத்துட்டு வந்துட்டியா ஆத்துக்கு போய்?
அதுலதான் அத்தை ஒரு பிரச்சனை ஆகி போச்சு.
என்னடா என்ன பிரச்சனை?
அது வந்து எப்படி என் வாயால சொல்லுவேன்.
எல்லாம் என்னாச்சு சொல்லு. இதுக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரன் வாயா கடன் வாங்கிட்டு வந்து பேச முடியும்? உன் வாயில தானே சொல்ல முடியும். சொல்லி தொலை, என்னாச்சு?
அது வந்து உங்க துணி துவைக்கலான்னு ஆத்துக்கு எடுத்துட்டு போயிருந்தோம்ல.
ஆமா,
அந்த துணி ஆத்துல அடிச்சிட்டு போயிருச்சுத்த.
என்னது ஆத்துல என் துணியெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சா?
ஆமாங்கத்த, எவ்வளவோ முயற்சி பண்ணேன் துணியை காப்பாத்த, ஆனா என்னால முடியலத்த. ஆத்தோட போயிருச்சு துணி.
ம், இவளும் ஆத்தோட இருந்தாலும் போயிருக்க வேண்டியதானே, என்னத்துக்கு வந்தா?
என்னத்த?
ஆ அது ஒன்றும் இல்லை மருமவள. சரி ஆத்தோட துணி போனா போகுது, துணி தானே, உனக்கு ஒன்றும் இல்லையே?
ஆ எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லத்த, துணி தான் போச்சேன்னு எனக்கு ஒரே வருத்தமா போச்சு.
சரி விடு மருமவள, ஏன் அதையே நினைச்சிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா?
என்ன அந்த கிழவி உண்மையிலே தெரிஞ்சிருச்சா? சரி பரவாயில்ல, போனா போகுது, சேலை தானேங்குது. ஒருவேளை நம்ம தான் இதை தப்பா நினைச்சுக்கிட்டோமோ? பரவாயில்லையே, இது கூட நல்லா தான் இருக்கு.
என்ன மருமவளை யோசிச்சுக்கிட்டு இருக்கா? சேலையை பத்தியே என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? பழைய சேலை தான் மக்களே, அதை நான் கிழிஞ்சு போய் அதை தச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமே என் மோங்கிட்ட புது சேலை வாங்கி கேட்கலாம்ல?
அதானே பார்த்தேன், இதுக்கு என்ன இவ்வளவு பெருந்தன்மையா நினைச்சிட்டேன். இனிமே மோங்கிட்ட சொல்லி புது சேலை மறுபடியும் வாங்கலான்னு தான் இது திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. ம் பார்த்துக்கிட்டேன். ஆ சரித்த, நீங்க சொன்ன மாதிரி துணி எடுத்துடலாம். கொஞ்சம் பொறுங்க, ஆடி போறக்கட்டானே. ஆடியில ஆடி தள்ளுபடியில நிறைய சேலை எடுப்போம்.
என்னது ஆடி தள்ளுபடியில துணி எடுத்து தராவளா? ஆடி பிறக்க இன்னும் எத்தனை மாசம் கிடக்கு? ஆடியில துணி எடுக்காவலாம். ஆடி கழிவுல நீ துணி எடு, நான் என் மோகன்ட்ட சொல்லி நல்ல துணியை எடுத்து போடியேன். துணி அதை ஊச்சி தாரேன்னு ஆத்துக்கு துணி எடுத்துட்டு போய் கிழிச்சு நார் நாரா எங்க தூக்கி போட்டு வந்தாலும் தெரியல. ஆத்துல தண்ணி துணி அடிச்சுட்டு போயிட்டுன்னு வந்து கதை சொல்லியா? இந்த கதையெல்லாம் நான் நம்பணுமோ? இந்த கதையெல்லாம் எங்கேயாவது புயல் காத்துல உட்கார்ந்து எவ்வளவு பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா கேனச்சி, அவகிட்ட போய் சொல்லு.